வணக்கம். அனைவருக்கும் இனிய மாலை வணக்கம். தமிழ் அன்னையை வணங்கி என் உரையை தொடங்குகிறேன். செம்மையான தொன்மையான மொழி என்ற பெருமை தமிழ் மொழிக்கே உண்டு. தங்களின் புலமை தன்மையால தமிழ் மொழியை மேலும் அழகுறச் செய்த பெருமை பல புலவர்களுக்கு உண்டு அப்படின்னு சொல்லலாம். தன் புலமை திறமையால், கவி திறமையால தமிழை வளர்த்த, தமிழுக்கு தொண்டாற்றிய பெண்பாற் புலவர் ஔவை என்றால் மிகையல்ல. தமிழை அழகாக கையாண்ட ஔவையின் சில தனிப்பாடல்கள் தான் நாம இன்னைக்கு பார்க்க போறோம். ஔவையை பற்றி ஒரு சிறு குறிப்பு. சிறந்த பெரும் புலவர்களாக ஔவையார்கள் விளங்கினர். ஆமா, ஔவையார் ஒருவர் அல்லர், பலர் இருந்ததாக கூறப்படுகிறது. சங்ககால புலவர்கள் காலங்கள்ல ஒருவர் இருந்ததாகவும், கம்பர் முதலான காலங்கள்ல ஒருவர் இருந்ததாகவும், வேறு பல சமயங்கள்லையும் சில ஔவையார்கள் இருந்ததாக கூறப்படுகிறது. ஔவையார் அப்படிங்கிறதுக்கு என்ன பொருள்னு பார்த்தோம்னா, மூதாட்டி அல்லது தவப்பெண் அப்படின்னு சொல்றாங்க. காலத்தால் முதிர்ந்த பெண்களையும் அறிவில் சிறந்தவர்களையுமே ஔவையார் அப்படின்னு அழைப்பதாக கூறப்படுகிறது. சரித்திர ஆசிரியர்கள் வந்து ஔவையாருடைய பாடல்களை வந்து பகுத்து கூறுறாங்க. சங்ககால பாடல்கள், தனிப்பாடல்கள் 12ஆம் நூற்றாண்டு, நீதி நூல்கள் நல்வழி, மூதுரை, ஆத்திச்சூடி, கொன்றைவேந்தன், சமய நூல்கள் விநாயகர் அகவல், ஔவை குரல், சிற்றிலக்கியம் பந்தன் அந்தாதி அப்படின்னு சொல்றாங்க. இது நமக்கு கிடைக்கப்பெறவில்லை. ஔவையார் அபரிமிதமான அறிவாற்றல் உடையவர். தன்னுடைய கவி திறமையால அற்புதமான கவிதைகள் நிறைய படைத்திருக்கிறார் அப்படின்னு சொல்லலாம். இவர் வந்து கவிதை செய்யுள் எழுதினது அப்படின்னு பார்த்தோம்னா, தன்னுடைய வயிற்றுக்காகவோ பிறரை போற்ற வேண்டும் அப்படிங்கிறதுக்காக பாடுறவர் இல்லை. தன் மனதுக்கு, தனக்கு இனிமை தருவது, தனக்கு வந்து அது ஒரு இன்பம் தருவது அப்படின்னு சொல்லிதான் இவர் நிறைய செய்யுள்கள் எழுதினார் அப்படின்னு சொல்லப்படுது. இவர் பிறப்பினை பற்றிய ஒரு தனி பாடல் எழுதியிருக்காரு. அதை நம்ம பார்க்கலாம். இப்போ ஆதி அப்படிங்கிறவங்களுக்கும் பகவன் என்பவருக்கும் தான் ஒரு குழந்தையாக பிறக்கிறார் இவர். அவர்கள 7 பேர்ல ஒரு குழந்தையாக ஔவையார் இருக்கிறார். இவரை பிரசவிக்கும் போது ஆதி அவர்கள் வந்து ஒரு பாணர் வீட்டுல இருந்ததாகவும், அவர்கள் கிட்ட செஞ்ச ஒரு ஒப்பந்தப்படி பிறந்த குழந்தை அங்கேயே விட்டுட்டு வரணும் அப்படின்னு சொல்லி பகவன் வந்து ஆதிக்கு சொல்றாங்க. அதனால ஆதி வந்து கலக்கமுறாங்க. எப்படி ஒரு பச்சிளம் குழந்தையை விட்டு வருவது அப்படிங்கிறது அவருடைய கலக்கம் ஒரு தாயாக. அப்போ பிறந்த குழந்தையும் ஞான குழந்தை. அந்த குழந்தைய ஒரு வெண்பா பாடுதாம்.
அதுதான் ஒரு பாட்டா சொல்லியிருக்காங்க. இந்த பாட்டுல அவங்க என்ன சொல்ல வராங்க அப்படின்னா, அதாவது இந்த உலகத்தை படைத்த சிவபெருமான் வந்து ஒரு உயிரை படைக்கும் போது அதனுடைய முற்பிறப்பின் நல்வழி தீவினையை வைத்து அதை நிர்ணயிக்கிறாரு. அவனுடைய பிறப்பினுடைய வாழ்க்கையை வந்து அவர் தான் வகுத்துக் கொள்கிறார். அப்படி இருக்கும்போது என்னை படைத்த இறைவன் தான் எனக்கு பொறுப்பு, அதனால நீ என்னை பற்றி கவலைப்பட வேணாம், நீ தைரியமாக சென்று வா அப்படின்னு சொல்லி தன் அன்னையை தேற்றுவதாக இந்த பாடல் இருக்கிறது. இதன் மூலமாக என்ன சொல்ல வர்றாங்க அப்படின்னு சொன்னா, பிறக்கும் உயிரை வந்து காப்பது படைப்பவனின் கடமை அப்படிங்கிற கருத்து மூலமா இந்த பாடல் மூலமா சொல்றாங்க அவ்வை. பாடலை பார்க்கலாம். இட்டமுடன் என் தலையில் இன்னபடி என்றெழுதி விட்ட சிவனும் செத்து விட்டானோ, முட்ட முட்ட பஞ்சமே ஆனாலும் பாரம் அவனுக்கண்ணாய் நெஞ்சமே அஞ்சாதே நீ. என்னை படைத்தவனே என்னுடைய வாழ்க்கையை நிர்ணயிக்கிறான். அப்படி இருக்கும்போது அந்த சிவன் செத்து விடவில்லை, அவன் இன்னும் உயிரோட தான் இருக்கிறான். என்ன பஞ்சம் வந்தாலுமே என்னை காப்பாற்ற வேண்டிய பாரம் வந்து அவனுக்கு தான், அதனால நீ வருந்தாதே அப்படின்னு சொல்லி தன் தாயை தேற்றுவதாக இந்த பாடல் ஒரு குழந்தை எழுதினதாக சொல்றாங்க. மேலும் இவர் வந்து இறையருளை வலியுறுத்தி மேலும் ஒரு பாடல் எழுதுறாரு. அதாவது நம்ம எல்லாருக்குமே தெரியும், சேரமான் பெருமாளும் சுந்தரரும் கைலாயம் போறாங்க அப்படின்னு சொல்லி. ஔவையார் வந்து ஒரு சிறந்த சிவபக்தை. அது மட்டும் இல்ல, அவங்க வந்து விநாயகரை வந்து ரொம்ப வணங்குற அன்னையுமே. இவர் டெய்லி அவர் பூஜை செய்து கொண்டிருக்கிறாங்க. அந்த பூஜை செய்யும்போது தன்னை மறந்து யோக நிலைக்கும் போயிடுவாங்க. அந்த மாதிரி விநாயகர் மேல பற்றுடையவங்களா இருந்தாங்க. அவருக்கு இந்த தகவல் கிடைக்குது, சேரமான் பெருமாளும் சுந்தரரும் கைலாயம் போறாங்க, அவங்களோட நம்மளும் இணைந்து கொள்ளலாம், நம்ம தனியா போக முடியாது அப்படின்னு சொல்லிட்டு இவங்களும் காலையில் அதிகாலையில் எந்திரித்து வேக வேகமாக வேலை செய்யறாங்க. இதை விநாயகர் பார்த்து கொண்டே இருக்கிறார். விநாயகர் சொல்றாரு, அவ்வையே அவசரம் வேண்டாம், நானே உன்னை கைலாயத்துக்கு கூட்டு போறேன், அதனால நீங்க நிதானமாவே செய்யுங்க அப்படின்னு சொல்லிட்டாங்க. அவ்வைக்கு அதை கேட்டு புலகாகிதமா இருந்துச்சு. வழக்கம் போல பூஜை செய்யறாங்க. மெய் மறந்து விநாயகர் அகவல் எழுதுறாங்க. அதை கேட்டு விநாயகரும் மெய் மறந்து தன்னுடைய விஸ்வரூபம் எடுத்து ஔவையை தான் கொடுத்த வாக்குப்படி ஔவையை தூக்கி கொண்டு கைலாயத்துல விட்டுறாங்க. சேரமான் பெருமாளும் சுந்தரரும் வந்துட்டு இருக்காங்க கைலாயத்துக்கு. ஔவையும் நம்ம கூட வந்தா நல்லா இருக்குமே அப்படின்னு பேசிக்கிட்டே அவங்க வராங்க. அங்க வந்து பார்த்தா இவங்களுக்கு முன்னால ஔவை அங்க நிக்கிறாங்க. அதை பார்த்த உடனே சேரமான் பெருமாளுக்கு வந்து தாங்க முடியல. எப்படி நீங்க எங்களுக்கு முன்னால வந்தீங்க அப்படின்னு அவர் கேட்டே விட்டார். அப்போ ஔவை சொல்றாங்க. ஔவை அதுக்கு பதிலாக சொல்ற ஒரு பாடல் தான் குதிரையும் கிழவியும் அப்படின்னு சொல்லி எழுதியிருக்காங்க. மதுரமொழி நல்லுமையால் சிறுவன் மலரடியை முதிர நினைய வல்லார்க்கு அரிதோ முகில் போன் முழங்கி அதிர வருகின்ற யானையும் தேரும் அதன் பின் வரும் குதிரையும் காதம் கிழவியும் காதம் குல மன்னனே அப்படின்னு சொல்லிடுறாங்க. சேர உயர்குடியில பிறந்த மன்னனே, மேகம் மின்னல் முழங்குற மாதிரி நீங்க வருகின்ற, நிலமும் அதிர்கிற மாதிரி நீங்க வருகின்ற தேரும் யானையும் அதன் பின்னால் வருகிற குதிரையும் காத தூரம் வரும்போது இந்த வயதான மூதாட்டியை வந்து இனிமையாக பேசுகின்ற அந்த உமையம்மையுடைய மூத்த குமாரனின் பக்தையாகிய என்னைய வந்து காத தூரம் இங்க கொண்டு வந்து விட மாட்டாரா, அந்த கணபதியின் கருணையால நான் வர முடியாதா அப்படின்னு சொல்லி பதில் கூறுற மாதிரி இந்த பாடல்ல எழுதியிருக்காங்க. இது மூலமாக இறை அருள் மூலமாக எதையும் எளிதில் அடையலாம் அப்படிங்கிற கருத்தை வந்து இந்த உலகுக்கு வந்து ஔவையார் சொல்லியிருக்காங்க. பொதுவாகவே புலவர்கள் வந்து செருக்குடையவர்கள். அதுவும் தமிழ் புலவர்களும் கேட்க வேண்டாம், தமிழ் பேசுற நமக்கே செருக்கு இருக்கும்போது புலவர்களுக்கு இருக்காதா? அதுவும் ஔவையார் பெண்பாற் புலவர், மிகுந்த செருக்குடையவர். இவர் வந்து ஒரு சோழ மன்னர் அவைக்கு வருகிறார். அந்த அவையில வந்து புலவர்கள் எல்லாம் கூடி இருக்கிறாங்க. அப்ப அந்த ஒரு புலவர் வந்து அவரை புலவர் தானா, அவருடைய புலமை எந்த அழகுல இருக்கு அப்படின்னு சோதிக்கிறாங்களாம். அதுக்கு அவங்க சொன்னாங்க, ஒற்றை காலடி நாலிலை பந்தலடி அப்படின்னு சொல்லி அவரை கேட்கிறார். ஒரு விடுகதை போடுறாங்க. விடுகதை போட்டோன்னா ஔவையார் புரிந்து கொண்டார். அவர் அதற்கேற்ற மாதிரியே அவர் பாணியிலே பதில் சொல்றார். ஔவையார் வந்துட்டு அவருடைய பதில ஒரு பந்தல்னா 4 கால் இருக்கணும், ஆனா ஒரு கால் தான் இருக்கு அப்படின்னா என்ன அது அப்படின்னு கேட்கும்போது ஔவையார் அதுக்கு அவர் பாணியிலே பதில் சொல்றாங்க. அந்த பாடல் என்னன்னு பார்த்தோம்னா, எட்டேகால் லட்சணமே எமனேறும் பரியே மட்டில் பெரியம்மை வாகனமே முட்டமேற் கூரையில்லா வீடே குலராமன் தூதுவனே ஆரையடா சொன்னையடா அப்படின்னு சொல்லி ஆரையடான்னு ஒரு பாட்டு எழுதியிருக்காங்க. இதுல என்ன அப்படின்னு ரொம்ப அருமையா தமிழ்ல வந்து திட்டுறாங்கன்னு சொல்லுவாங்கல்ல, அதை கூட அழகா தமிழ்ல திட்டுவாங்கங்கிற மாதிரி இந்த பாட்டை சொல்றாங்க. எட்டே கால், அதாவது 8க்கு வந்து தமிழ்ல எண் எழுதும்போது அ அப்படின்னு எழுதுவாங்க. கால் வந்து 4ல் ஒரு பங்குக்கு வந்து வ அப்படின்னு சொல்லி எழுதுவாங்க. ஸோ அதனால இதை வந்து அவலட்சணமே அப்படின்னு சொல்லி அவங்க ஆரம்பிக்கிறாங்க. யமனேறும் பரியே, யமனுடைய வாகனம் எருமை, மட்டில் பெரியம்மை அப்படின்னு சொல்லும்போது மூதேவி, அந்த அம்மாளுடைய வாகனம் வந்து கழுதை. முட்டமே கூரையில்லா வீடே, வெறும் 4 செவரு மட்டும் இருக்கிறதுக்கு வந்து குட்டி செவருன்னு சொல்லுவாங்க. குலராமன் தூதுவனே, குலராமன் தூதுவன் அப்படியே பெருமையா சொல்ற மாதிரி சொல்லிட்டு அந்த ஆஞ்சநேயர், ஆஞ்சநேயர் யாரு? குரங்கு. ஆரையடா, ஆரை அப்படின்னா கீரை. அப்ப ஆரையடா சொன்னாயடா அப்படின்னு சொன்ன மாதிரியும் ஆயிப்போச்சு. அவர் கேள்விக்கு பதிலாக நீ சொன்ன ஒற்றை கால் பந்தல் நாலிலை பந்தலடிங்கிறது வந்து ஒரு கீரை அப்படின்னு சொல்லி சொல்லிடுறாங்க. பந்தல் கீரை அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. இப்படி வந்து தமிழ்ல வந்துட்டு எப்படி கையாண்டா ஒரு தன்னுடைய கோபத்தையும் அதுல சொல்லிடுறாங்க. தன்னை டீன்னு சொன்னவரை டான்னு போட்டு சொன்னதாகவும் இதுல சொல்லி இருக்கிறாங்க.
மேலும் பாத்தீங்கன்னா வாழ்வியல் தத்துவங்களை கூட ரொம்ப அருமையா ஔவையார் மாதிரி யாராலையுமே எழுத முடியாது. குமரக்கடவுள், தமிழ் கடவுள் குமரனுக்கு பதில் அளிக்கிற மாதிரியே வாழ்க்கையின் கொடியது எது, இனியது எது அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. அந்த பாடலை பார்க்கலாம். கொடியது கேட்கின் நெடிய வேலோள் வெவ்வேலோய், கொடிது கொடிது வறுமை கொடிது, அதனினும் கொடிதே இளமையில் வறுமை, அதனினும் கொடிதே ஆற்றொணா கொடுநோய், அதனினும் கொடிதே அன்பில்லா பெண்டீர், அதனினும் கொடிதே இன்புற அவள் கையில் உண்பது தானே அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. வாழ்க்கையில ரொம்ப கொடுமையானது வந்து வறுமை. அதுலயும் வறுமை கொடியது இளமையில் வறுமை. இந்த வறுமையெல்லாம் விட என்ன வறுமை அப்படின்னு பார்த்தோம்னா நோய், போகாத நோய், ஆறாத நோய், தீராத நோய் உடம்புல இருக்கு. இது ரொம்ப கொடுமை, இது அதுல வாழ்றது ரொம்ப கொடுமை அப்படின்னு சொல்றாங்க. அதையெல்லாம் விட கொடுமையானது அன்பில்லா பெண்டீராம். அன்பில்லா பெண்டீர் கொடுமை, அவர்கள் கையால உபசரித்து விருந்தளித்து அதை உண்பது மிகப்பெரிய கொடுமை அப்படின்னு சொல்லி பெண்களை வந்து போற்றி நிறைய பாடல்கள் ஔவையார் எழுதியிருக்காங்க. ஆனாலும் இதுல வந்து பெண்களுக்கு எச்சரிக்கை கொடுக்கிறார் அவர். பெண்களே நீங்க வந்து அன்பில்லாம இருக்கக்கூடாது அப்படிங்கிற ஒரு அறிவுரையும் இதுல சொல்றாரு. ஆண்களுக்குமே இதுல வந்து நீங்க பெண்களை போற்ற வேண்டும் அப்படிங்கிற மாதிரி இந்த கொடியது எது வாழ்வில் அப்படின்னு சொல்றாங்க. இனியது எது, இனியது எது கேட்பின் தனிநெடு வேளோய், இனியது இனியது ஏகாந்தம் இனியது, அதனினும் இனியது ஆதியை தொழுதல், அதனினும் இனியது அறிவினாற் சேர்தல், அதனினும் இனியது அறிவுள்ளாரை கனவினும் நனவினும் காண்பது தானே அப்படின்னு சொல்றாங்க. இனியது அப்படின்னு நம்ம நினைத்தாலே நமக்கு வந்து இன்பம் தான் ஞாபகத்துல வரும் இல்லையா? இன்பம்ங்கிறது ஒருத்தர் மனசை பொறுத்தது. ஒருத்தருக்கு இன்பம் கொடுப்பது இன்னொருக்கு துன்பமாக இருக்கலாம், ஆனாலும் இன்னொருத்தருக்கு துன்பமாக இருக்கலாம். அதனால அது வந்து ஒரு புலன் இயக்கத்தோட தொடர்புடையது. அப்போ நம்ம புலனை அடக்கி நாம வந்து அறவழியில செல்லணும் அப்படிங்கிறது தான் இதன் மூலமா சொல்ல வராங்க. ஒரு நம்ம ஏகாந்த ஒரு இன்பம் அப்படின்னு பார்த்தோம்னா நம்ம மறந்த ஏகாந்த நிலையில இருக்கிறது தான் இன்பம் அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. அது எப்ப வரும்? இறைவன் தூய அறிவினன் உள்ளே இருக்கும்போது வரும். அந்த தூய அறிவினன் யாரு? இறைவன். அந்த இறைவன் உள்ளே இருக்கும்போது இன்பம் கிடைக்கும் அப்படின்னு சொல்றாங்க. அப்ப அந்த தூய இறைவன் உள்ளே இருக்கும் போதும் இந்த மனம் வந்து ஒரு நிலையற்ற மனம், அது எல்லா வகையிலையும் போகும். பல்வேறு வெவ்வேறு சிந்தனைகள் அந்த மனத்துல வருது. அப்போ நீ அறிவினனாவே இருந்தாலும் தூயவனாக உள்ள இருக்கும் போதும் உன் மனது வந்து வேறு இடம் செல்லாமல் நீ வந்து ஒரு நிலைப்படுத்தி நீ இருக்கணும். அப்ப நீ யாரோட இருக்கணும்? ஒரு அறிவினனோட இரு. அந்த அறிவினனோட இருந்தாலுமே நம்ம மனசு சிதலம் அடையுதே, அப்ப என்ன பண்றது அப்படின்னு சொன்னா அந்த அறிவுள்ளவர்கள் காட்டிய வழியையே நீ கனவிலையும் நினைவிலையும் முன்னாக வைத்து நீ உன் வாழ்க்கையை இன்பமாக கொண்டு செல்லு. வாழ்க்கையின் இனியது என்ன அப்படின்னு சொல்லி நமக்கு அழகாக கூறியிருக்காங்க. இறுதியாக பாடல் புகழ் சாகாது அப்படின்னு சொல்லி சொல்லி ஒரு பாடல் எழுதியிருக்காங்க. அதியமானும் ஔவையாரும் நல்ல நண்பர்கள் நமக்கு தெரியும். அதியமானுடைய இறப்பை வந்து அவரால் தாங்கவே முடியல, அது ரொம்ப அவரை வந்து வாட்டியது. அப்ப அவர் பூத உடலை எரிக்கின்ற அந்த அழலையே அவர் வந்து ஒரு பொருட்டா மதிக்கலையா.
என்ன சொல்றாங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா, எரிபுன குறவன் குறையல் அன்னன் கரிபுற விறகின் ஈம ஒள்ளலல் குறுகினும் குறுகுக குறுகாது சென்று விசும்புற நீளினும் நீள்க பசுங்கதிர் திங்கள் அன்ன வெண்குடை ஒன் ஞாயிறு அன்னோன் புகழ் மாயவே மாயலவே அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. அதாவது அதியமானுடைய உடலை வந்து அந்த ஈமத்தீ வந்து சாப்பிடுதாம். அப்படி சாப்பிட்டதை பார்த்து அவங்க வந்து நீ அவனை சாப்பிட்டாலும் சரி, அந்த உடலை சாப்பிட்டாலும் சரி, சாப்பிடாம போனாலும் எனக்கு ஒன்றும் கவலை இல்லை, நீ வந்து அவனை எரித்து சாம்பலாவே ஆக்குனாலும் அவன் புகழ் மாறாது, அவன் புகழ் அழியாது. அந்த புகழ் அவனை எங்கெல்லாம் பேசுறாங்களோ அங்கெல்லாம் அவன் இருப்பான், அவன் இருக்கிற அந்த புகழ் சொல்லுற வரைக்கும் அந்த காலம் வரைக்கும் அவன் இருப்பான் அப்படின்னு சொல்லி ஔவையார் வந்து அவர் அதியமானினுடைய இழப்பை வந்து அவன் புகழ் தான் அவன் அப்படின்னு சொல்லி சொல்லி இந்த பாட்டை முடிக்கிறாங்க. இது மட்டும் இல்ல, நிறைய அறிவுரை உள்ள பாடல்கள் நிறைய சொல்றாங்க. பாராட்டும் இடம், ஒருத்தர் பாராட்டணும்னா ஒரு நண்பனை எங்க பாராட்டணும், ஆசிரியரை எங்க பாராட்டணும், மனையாளை எங்க பாராட்டணும், குழந்தைகளை எங்க பாராட்டணும், வேலையாட்களை எங்க பாராட்டணும். அந்த பாராட்டு இடமில்லா வேறு இடத்துல பாராட்டுனா அது சிறப்பல்ல அப்படின்னு சொல்றாங்க. எதுவும் இல்லாம ஒரு நல்ல அறிவுரை ஆண்களுக்கும் பெண்களுக்கும் சேர்ந்து ஒரு பாடல் சொல்லியிருக்காங்க, யாரால் கெடுவது அப்படின்னு சொல்லி. பெண்களுடைய கற்பு நெறியில நடக்கிறதுக்கு உடைய கடமை வந்து ஒரு ஆணுக்கு இருக்கிறது. அதனால ஆண் வந்து அவங்களுக்கு துணையாகவும், ஒரு ஆணுடைய மாண்பினை கெடுக்காம இருக்க வேண்டிய கடமை ஒரு பெண்ணுக்கு இருக்குது. ஆக ரெண்டு பேரும் ஒற்றுமையாக வாழ்க்கையில இருக்கணும், நல்லறம் நடத்தணும் அப்படின்னு சொல்லி இந்த பாடல் மூலமாக நமக்கு அவங்க சொல்லியிருக்காங்க. இப்படி ஔவையார் வந்து ஆதி பகவன் முதல் அன்றாட வாழ்க்கையில் உள்ள மனிதர்கள் வரைக்கும் பாடல் பாடியிருக்காங்க. அவர் தன்னுடைய எண்ணத்தையோ கருத்தையோ வெளிப்படுத்த தவறியதும் இல்லை, தயங்கியதும் இல்லை. எங்கேயுமே தன்னுடைய கருத்தை தெளிவாகவும் ஆணித்தரமாக சொல்லக்கூடிய புலவர் அப்படின்னு, பெண்பார் புலவர் அப்படின்னு சொல்லணும்னா நம்ம ஔவை தவிர வேற யாரும் இல்லை. இன்று அவர் நம்மோட இல்லைனாலும், அவருடைய பருவுடல் அழிந்து விட்டாலும் அவரின் உயிர்ப்பான செய்யுட்கள் நம்ம கூட இருக்குது. புகழ் சாகாது அப்படிங்கிற பாடலுக்கு அவருமே ஒரு சிறந்த எடுத்துக்காட்டு சொல்லலாம். அவர் வாயா பாடவும் நாம் கேட்கவுமாக ஒரு மனக்காட்சியை நம்பால் உண்டாகுது அப்படின்னு சொல்லலாம். புகழால் அவர் என்னைக்கும் நம்ம கூட வாழ்ந்துட்டு இருக்கார் அப்படின்னு சொல்லலாம். இவரின் புலமைத்துவமும் கல்வி கவித்துவமும் இன்றும் நமக்கு வியக்க செய்கிறது. இன்றைய காலகட்டத்துக்குமே அவருடைய பல பொருட்கள், செய்யுள்கள் நமக்கு துணையாக நிற்கின்றது. வாய்ப்பளித்தமைக்கு நன்றி.